எல்லாம் அவன் செயல். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரருக்குமே அவங்களோட ராசியோட அதிபதியை பொறுத்து தான் அவங்களோட குணாதிசயங்கள் மாறுபடும். அப்படிப்பட்ட தனுசு ராசி நண்பர்களுக்கு குரு பகவானே ஆளக்கூடிய ஒரு அருமையான ராசியை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதுதாங்க தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்குமே இந்த மூலம் நட்சத்திரம் முதல் பூராடம் உத்ராடம் முதல் பாதம் முடிய நம்மளுடைய தனுசு ராசிக்குரிய நட்சத்திரங்கள். இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையில் வீர செயல்களை செய்யும் குணம் படைத்தவர்களாக இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்கள். அவங்ககிட்ட எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமே கூட நிறைந்திருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையோட உண்மையான தத்துவத்தை பற்றி அறியவும் பல வகை அறிந்திராத கோவில்களுக்கு பதில் தேடவும் அவங்கள ஊக்குவிக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் பிடித்த விஷயம் அப்படின்னா பயணம் செய்வது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மேலுமே பயணம் செய்யும் இடங்களை பற்றி ஆராய்வதுமே கூட ரொம்ப பிடிக்கும். மேலுமே இவங்க அறியாத விஷயங்களை கண்டறிய பூமியோட ஒவ்வொரு மூலையிலும் சென்று தங்களோட வாழ்க்கையோட ஒரு பகுதியை அதற்காக செலவிடுவாங்க. இந்த ராசியை பொறுத்த வரைக்குமே ஒரு நேர்மையான நபராக இல்லை அப்படின்னா இந்த விதமான எந்த செயல்களுமே ஈடுபட மாட்டாங்க. இதனை வைத்து அவங்களோட உள்குணங்களை நம்மளால் அறிந்து ஆராய்ந்து கொள்ள முடியும். அவங்களோட தன்னிசையான குணத்தாலும் மற்றும் குழந்தைத்தனமான செயல்களாலுமே இவங்க எப்போதுமே அவங்க உற்சாகத்தோடு காணப்படுவாங்க. தனுசு ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்குமே அனைவரிடத்திலும் மிகவும் சகஜமாக பழக்குவாங்க. ஏழை பணக்காரன் அப்படின்னு வித்தியாசம் பார்க்காம பழக்கக்கூடிய நண்பர்கள். எல்லாத்துட்டையுமே பாசமானவங்க, அதிக பண்பு உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. அவங்களோட நகைச்சுவை திறனையும் குழந்தைத்தனமான செயல்களையுமே அனைவரையுமே விரும்ப செய்யும் ஒரு அருமையான ஒரு குணம் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே தனுசு ராசிக்காரர் பார்த்தீங்களா ஒருபோதுமே எந்த ஒரு செயல்களை செய்வதில் இருந்தும் பின்வாங்க மாட்டாங்க. அது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் சரிங்க, வீரமாக செஞ்சு முடிப்பதில் ஆற்றல் கொண்டவங்க. புதிதாக ஏதாவது அறிவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவங்க. தன்னம்பிக்கையனும் தைரியனும் அனைத்து செயல்களையுமே வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பாங்க. மேலுமே இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கு, இந்த தனுசு ராசிக்காரர் நண்பர்களுக்கு குடும்பம், தொழில், உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்கு, செப்டம்பர் மாதம் வரக்கூடிய இந்த சந்திர கிரகண நேரத்தில் நம்மளுடைய தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, எப்படி அவங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த செப்டம்பர் மாதத்தில் மங்களகரமானதாகவும் வெற்றிகள் நிறைந்ததாகவுமே கூட இருக்கும். இந்த மாதத்தில் தொழில் தொடர்பாக பெரிய வாய்ப்புகளை கூட நீங்கள் பெற போகிறீங்க. பணியிடத்தில் செயல்பாடுகள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களோட வேலையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்த்திங்களா அமைஞ்சிருக்கு. மேலுமே உங்களோட திறமைகளை வெளிப்படுவதற்கான வாய்ப்புகளுமே கூட நீங்கள் பெற போகிறீங்க. வியாபாரம், தொழிலில் தொடர்பாக சில செல்வாக்கு மிக்க நபர்களோட அறிமுகமுமே கூட உங்களுக்கு கிடைக்க நல்ல வாய்ப்புகளை பெற்றுத்தரும் ஒரு அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு.
மேலுமே எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். மூத்த அதிகாரிகளோட துணையால் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய போகிறீங்க. சக நண்பர்களோட துணையால் உங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. மேலுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால முயற்சியை நீங்கள் செஞ்சீங்களா உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சந்திர கிரகண நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணுங்க. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இந்த மாதிரி அவங்க பார்த்தீங்களா இந்த சந்திர கிரகண நேரத்தில் வெளியில் வராமல் இருப்பது தான் அவங்களோட உடல் நலத்திற்கு ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்குமே எந்த நேரத்திலுமே தகுதி குறையாமல் செயல்படும் தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு பலன்கள் தான் காத்திருக்கு. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பேச்சோட இனிமையால் காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு கைகூடும். சுப பலன்களுமே கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த உதவிகளுமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கூட எதுலேயுமே நீங்கள் கூடுதல் கவனமோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண உதவியுமே கூட கிடைக்க நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கு. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது தான் உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக வேலையாக அலைய வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். புதிய பொறுப்புகள் சில பேர்த்துக்கு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு முயற்சிக்கிறவங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் ஒரு அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே சகஜ நிலையானது உங்களுக்கு காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே நீண்ட நாளாகவே இருந்து வந்த இடைவெளியானது குறைய ஆரம்பிக்கும். மகிழ்ச்சியும் வழிய ஆரம்பிக்கும். குடும்பத்தாரோட ஆன்மீக பயணம் செல்லவும் நிலையானது உருவாகுங்க. மற்றவங்க ஆலோசனை கேட்டு உங்களோட நாடி வரக்கூடிய ஒரு காலகட்டமும் அமைஞ்சிருக்கு. உங்களோட குடும்பத்தை விட்டு பிரிந்த சென்றவங்க கூட மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கூடுதல் கவனத்தோடு செய்யும் காரியங்கள் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றியாக அமையும். அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகள் பொறுத்த வரைக்குமே கட்சி தலைமையோட ஆளுமையை மீறி தனி கவனம் கொடுக்க வேண்டாம். தொகுதி மக்களிடம் நெருங்கி பழகுவது அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே வெளிநாட்டு புது நிறுவனங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும் ஒரு அருமையான காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அயராது உழைத்தாலே சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே மற்றவங்களை அனுசரித்து செல்வது தான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். கல்வியில் திருப்தி உண்டாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாகவும் நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மனதில் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே துணிச்சலாக எதுலேயுமே ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு பல்வேறு வெற்றியுமே கொடுக்கும். சந்திரனோட சஞ்சாரம் பார்த்தீங்களா உங்களோட எண்ணப்படியே எதையுமே செஞ்சு முடிக்கும் ஒரு சூழ்நிலையை கூட ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு ஆற்றலையுமே கொடுக்கும். மற்றவங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் செல்லும். கௌரவம் அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு உயரக்கூடிய ஒரு காலமாக தான் அமைஞ்சிருக்கு. வீண் செலவுகள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே கவனமாக இருந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும்.
அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க தங்களோட தொழில் விரிவாக்கம் செய்யும் முயற்சியில் ஈடுபடுவீங்க. மேலுமே அதற்கு தேவையான பண உதவியுமே கிடைக்க பெறுவீங்க. ஆனால் கூட போட்டிகள் பற்றிய கவலைகள் உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்கும். மனதில் சமாளிக்க முயற்சி செய்வீங்க. அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். அடுத்ததாக உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களோட திறமையால் அலுவலக பணிகளை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி உங்களுக்கு தருவதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே சுபகாரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக நடைபெறும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமாக பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கையுமே உங்களுக்கு உண்டாகும். குருவிற்கு நீங்கள் சாமந்திப்பூ மலரை சமர்ப்பித்து வியாழக்கிழமையில் வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா பாதகமாக அமைஞ்சிருக்கு. என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னமா, சப்தம குரு, 3ல சனி ராகு என சாதகமான கிரக அமைப்பு பார்த்திங்களா. உபஜய ஸ்தானமான 3ல சனி ராகு இணைந்து இருப்பது எதிர்பாராத வாய்ப்புகளையுமே உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். எண்ணங்களை வலிமையாக்கி புதிய பாதையில் செயல்பட வைக்குங்க. திட்டங்களை வெற்றிகரமாக உங்களுக்கு மாற்றும் அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே வருமானம் போதிய அளவுக்கு இருக்கும். குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையுமே அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுகள் பரஸ்பர அன்போடு இருக்கும் ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இருந்தால் கூட குரு கேந்திராதிபதித்தியம் தோஷம் அப்படிங்கிறதுனால நீங்களாகவே பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சொத்து சொந்த வீடு வாங்க வேணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக அமைஞ்சிருக்கு. திருமணமாகி குழந்தை செல்வத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல நேரமாக இது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே இறை வழிபாடு செஞ்சிங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். அதே மாதிரி நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்க ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். என்ன அப்படின்னு பார்த்தோமா, அலுவலகத்தில் பணிச்சுமை பார்த்திங்கன்னா இந்த டைமில் அதிகமாக இருக்கும். புதிய பொறுப்புகளால் சங்கடங்கள் கூட வர ஆரம்பிக்கும். நன்றாக ஓடுகிற வண்டி திடீரென்று காரணம் இல்லாமலே நிற்பது போல சோம்பலும் சிந்தனை தடுமாற்றங்களும் உங்களுடைய மனதில் குழப்பங்களுமே கூட அவ்வப்போது ஏற்படும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் பரிகாரமாக பசுமாட்டுக்கு வாழைப்பழமும் கீரையும் நீங்கள் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெருமாள் தாயாரையும் குரு பகவானையும் நீங்கள் வழங்கி வர உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
அதே மாதிரி நீங்கள் ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தனிப்பட்ட ஜாதகத்தை கூட கணிச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். All viewers, thank you.